கர்நாடக மாநிலம் அனேகலில் வரதட்சணை கேட்டு இளம் பெண் மீது கணவர் வீட்டார் தாக்குதல் நடத்தியதால் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆதாரத்துடன் இளம் பெண் புகார் அளித்ததை தொடர்ந்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோத்தகிரியில் பூனைக்குட்டி பிடிப்பதற்காக எஸ்டேட் கேன்டீனிற்குள் புகுந்த சிறுத்தையை பார்த்து ஊழியர் கதி கலங்கிவிட்டார். என்ன ஆனதென்று பார்க்கலாம். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் உள்ள எஸ்டேட் கேன்டீனிற்குள் பூனைக்குட்டியை வேட்டையாட பாய்ந்த சிறுத்தையின் கண்ணில் படாமல் ஊழியர் ஒருவர் தப்பித்தேன் பிழைத்தேன் என ஓட்டம் பிடித்தார். சிறுத்தையை திசை மாற்றி நேக்காக அந்த பூனைக்குட்டியும் தப்பியது. சிறுத்தை நடமாட்டத்தால் அப்பகுதி மக்கள் பீதியடைந்துள்ளனர். கேரள மாநிலம் இடுக்கியில் வண்டிப்பெரியார் நகரத்தில் வேகமாக வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து பங்கிலிருந்து வெளியே வந்த காரை இடித்ததில் எதிரே வந்த ஆட்டோ மீது மோதியது. இந்த விபத்தில் ஆட்டோவில் பயணித்தவர்கள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பிய சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. கள்ளக்குறிச்சி அருகே கையில் ஆயுதங்களுடன் வலம் வந்த இளைஞர்களால் பொதுமக்கள் பீதியடைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மண்மலை கிராமத்தில் 3 இளைஞர்கள் ஒரு இருசக்கர வாகனத்தில் கையில் கொடுவாளுடன் தெருக்களில் சுற்றியுள்ளனர். பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாகவும் சாலையில் கொடுவாளை தீட்டியவாறும் சென்றுள்ளனர். இந்த காட்சிகள் அங்கிருந்த சிசிடிவியில் பதிவான நிலையில் அச்சுறுத்தலில் ஈடுபடும் நபர்களை விரைந்து கைது செய்ய கோரிக்கை எழுந்துள்ளது. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையைச் சேர்ந்த 2 பேர் இரவு நேரத்தில் ஒரு இளம் பெண்ணை பைபாஸ் சாலையோரம் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். வேலையே பயிரை மேய்ந்தது போல நடந்த இச்சம்பவத்தின் பகீர் பின்னணி இது.
ஆள் அரவமற்று புதர் மண்டி கிடக்கும் இந்த இடத்தில் வைத்துதான் ஒரு இளம் பெண்ணை நைட் டியூட்டியிலிருந்த 2 காவலர்கள் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இளம் பெண்ணின் அபய குரலை கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் அந்த காம கயவர்களிடமிருந்து இளம் பெண்ணை மீட்டு திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். இந்த கொடூரத்தை செய்த காவலர்களின் பெயர் சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தர். இருவரும் திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலையத்தில் பணியாற்றி வந்துள்ளனர். சம்பவம் நடந்த அன்று நைட் டியூட்டியில் இருந்த இருவரும் திருவண்ணாமலை ஏந்தல் பைபாஸ் சாலையில் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது ஆந்திர மாநிலத்திலிருந்து பழம் ஏற்றி வந்த லோடு ஆட்டோவை சுரேஷ்ராஜும் சுந்தரும் வழிமறித்து சோதனை செய்துள்ளனர். அதற்குள் 2 இளம் பெண்கள் அமர்ந்திருப்பதை பார்த்ததும் சந்தேகமடைந்த காவலர்கள் அவர்களிடம் விசாரிக்க வேண்டுமென கீழே இறங்கி வருமாறு அழைத்துள்ளனர். விசாரணையில் இளம் பெண்கள் இருவரும் சகோதரிகள் என்பதும் பழங்களை விற்பதற்காக ஆந்திராவிலிருந்து வந்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. எனினும் அவர்களிடம் ரகசிய விசாரணை மேற்கொள்ள வேண்டுமென கூறி நைசாக பைபாஸ் சாலையின் அருகிலிருந்த ஒரு ஆள் அரவமற்ற இடத்திற்குள் அழைத்து சென்றுள்ளனர். அங்கு ஒரு இளம் பெண்ணை மிரட்டிய காவலர்கள் அவரின் சகோதரியின் கண் முன்பாகவே பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட இளம்பெண் உதவி கேட்டு கத்தி கூச்சலிட்டதைத் தொடர்ந்து அப்பகுதியில் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்த தொழிலாளர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடி வந்துள்ளனர். ஆட்கள் வருவதை அறிந்ததும் 2 காவலர்களும் இருட்டான பகுதிக்குள் சென்று எஸ்கேப் ஆகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இளம் பெண்ணிடம் விசாரணை மேற்கொண்ட போலீசார் அவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த கொடூர செயலில் ஈடுபட்ட காவலர்கள் சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தரை அதிரடியாக கைது செய்துள்ளனர். அத்துடன் காவலர்கள் சுந்தர் மற்றும் சுரேஷ் ராஜா 2 பேரும் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய போலீசாரே ரகசிய விசாரணை என்கிற பேரில் இளம் பெண்ணை அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கடலூர் பக்கத்துல மர இழைப்பகத்துல ஏற்பட்ட திடீர் தீ விபத்துல பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிஞ்சு நாசமாகியிருக்கு.
கடலூர் சிதம்பரம் சாலையில் சிப்காட் பகுதியில் உள்ள மர இழைப்பகத்தில் ஏற்பட்ட இந்த திடீர் தீ விபத்தால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உயர்ரக மரங்கள் மற்றும் இயந்திரங்கள் எரிந்து சாம்பலாகியுள்ளன. மேலும் 3 தீயணைப்பு வாகனங்களில் வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் 2 மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த மர இழைப்பகத்தின் மேலே செல்லும் உயர் அழுத்த மின்கம்பியில் ஏற்பட்ட மின்கசிவால் தீ விபத்து நடந்திருக்கலாம் என்று கூறப்படும் நிலையில் போலீசார் விசாரித்து வருகின்றனர். பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் உள்ள குவெட்டாவில் நாடாளுமன்ற பாதுகாப்பு தலைமையகம் அருகே கார் வெடிகுண்டு வெடித்ததில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த பயங்கரவாத தாக்குதலில் பொதுமக்களே அதிகம் கொல்லப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. தன்னோட கணவரை எப்படி கொலை செய்யணும், எந்த இடத்துல வச்சு கொலை செய்யணும்னு கள்ளக்காதலனுக்கு கனக்கச்சிதமா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருக்காங்க எங்க ஒரு மனைவி. கொலை செய்துவிட்டு விபத்து நாடகம் ஆடியவர்களோட வேஷம் வெளுத்தது எப்படி?
சேலம் மாவட்டம் வாழவந்தி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு சாலை விபத்தில் படுகாயமடைந்த ஒருவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். பேச்சு மூச்சின்றி கிடந்தவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். தகவலறிந்து விரைந்து வந்த போலீசார் இறந்தவரின் உடலை பரிசோதித்துள்ளனர். அதில் தலையில் மட்டும் காயம் ஏற்பட்டிருந்தது பெரும் சந்தேகத்தை அதிகரிக்க வைத்தது. அதோடு சம்பவம் நடந்த பகுதிக்கும் சென்று ஆய்வு செய்துள்ளனர். அங்கேயும் விபத்து நடந்ததற்கான எந்த தடயங்களும் இல்லை. மாறாக அப்பகுதியிலிருந்த புதருக்குள் ஒரு இரும்பு ராடு கிடப்பதைக் கண்டு அனைவரும் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். நடந்திருப்பது நிச்சயம் கொலைதான் என உறவினர்களும் குற்றம் சுமட்ட விசாரணை வேகம் எடுத்திருக்கிறது. உயிரிழந்தவரின் பெயர் சிவக்குமார். சேலம் மாவட்டம் ஏற்காடு அருகே உள்ள கீரைக்காடு புத்தூர் மோட்டுக்காடு கிராமத்தை சேர்ந்தவர். எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வந்த சிவக்குமாருக்கு ராமாயி என்கிற மனைவியும் 3 குழந்தைகளும் உள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்குவதற்காக சேலம் சென்றிருந்த சிவக்குமார் அன்றிரவு திரும்பி வரும் வழியில்தான் இந்த படுபயங்கர சம்பவம் நடந்திருக்கிறது.
சிவகுமாருக்கு ஏதேனும் முன் விரோதம் உள்ளதா என உறவினர்களிடம் விசாரித்த போது அவர்கள் அனைவரும் ஒருமனதாக கை காட்டிய நபர் சிவக்குமாரின் மனைவி ராமாயியைதான். இந்த சந்தேகத்திற்கு உரிய காரணம் கள்ளக்காதல். ஆம், ராமாயி கடந்த சில ஆண்டுகளாக மதுராயன்காடு பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் என்கிற வாலிபரோடு தகாத உறவில் இருந்துள்ளார். இவர்களின் கள்ளக்காதல் கதை அந்த ஊர் முழுக்க தெரிந்திருக்கிறது. பலமுறை மனைவியை கண்டித்தும் ராமாயி சந்தோஷுடனான உறவை தொடர்ந்துள்ளார். அதன் காரணமாக ஏற்கனவே இவர்களுடைய குடும்ப பஞ்சாயத்து உள்ளூர் காவல் நிலையத்திலும் வைத்து பைசல் செய்யப்பட்டிருக்கிறது. சந்தேகத்தின் பேரில் ராமாயியை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்த பிறகுதான் நடந்திருப்பது சாலை விபத்தல்ல, அது ஒரு திட்டமிட்ட படுகொலை என்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. தன்னுடைய சந்தோஷத்திற்கு தடை போட்ட கணவரை தீர்த்து கட்ட வேண்டும் என ராமாயி துடியாய் துடித்திருக்கிறார். அதற்காக கடந்த பல நாட்களாகவே அவர் கள்ள காதலனோடு ரகசிய திட்டத்தை வகுத்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் ஞாயிற்றுக்கிழமை இரவு அப்பகுதியில் மழை பெய்த காரணத்தால் இதுதான் கிரைம் சீனுக்கான உகந்த நேரம் என முடிவெடுத்து அவர்களின் கொலை திட்டத்தை செயல்படுத்தியுள்ளனர். அதன்படி ராமாயி சந்தோஷை செல்போனில் தொடர்பு கொண்டு தன்னுடைய கணவர் எந்த பாதையில் திரும்ப வருவார் என்கிற தகவலை தெரிவித்துள்ளார். உடனடியாக சந்தோஷும் அவருடைய சகாக்கள் இருவரோடு களத்தில் இறங்கியுள்ளனர். மனைவியின் சூழ்ச்சியை அறியாமல் அந்த கனமழையிலும் குடும்பத்திற்காக ஓடிக்கொண்டிருந்த குடும்பஸ்தனை வனப்பகுதி நிறைந்திருந்த நடுவழியில் சந்தோஷும் அவருடைய கூட்டாளிகளும் வழிமறித்துள்ளனர். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என நிதானிப்பதற்குள் இரும்பு ராடால் சிவகுமாரின் தலையில் ஓங்கி அடித்துள்ளனர். மூளை சிதறி அவர் கீழே சரிந்து விழ இருசக்கர வாகன விபத்தில் சிவகுமார் உயிரிழந்து விட்டதைப் போல சித்தரித்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். எனினும் பதற்றத்தில் ராமாயி போட்டுக் கொடுத்த ஸ்கெட்சில் பல ஓட்டைகள் இருந்த காரணத்தால் அவர்களின் விபத்து நாடகத்தை போலீசார் மிக எளிதாக கண்டுபிடித்துள்ளனர். நடந்த சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் ராமாயி, சந்தோஷ் மற்றும் அவருடைய கூட்டாளி Annamalai என்பவரை கைது செய்துள்ளனர். மேலும் ஒரு வாலிபரை வலைவீசி தேடி வருகின்றனர். கணவரை கொலை செய்துவிட்டு ராமாயி சிறை சென்றுவிட்ட நிலையில் அவருடைய 3 குழந்தைகளும் தற்போது ஆதரவற்று நிற்பது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வீடு புகுந்து தாய் மகள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துல போலீசார் 3 போதை ஆசாமிகளை அதிரடியா கைது பண்ணியிருக்காங்க. கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டதால் நடந்த இந்த இரட்டை கொலையின் பின்னணி என்ன?
அந்தி சாயும் நேரம் அது. எல்லம்மாள் வீட்டிலிருந்து ஒலித்த ஒப்பாரி சத்தம் ஒட்டுமொத்த ஊரையும் சம்பவ இடத்திற்கு கட்டி இழுத்து வந்தது. என்ன ஏது என்று புரியாமல் ஓடி வந்த ஒவ்வொருவருக்கும் காத்திருந்தது பேரதிர்ச்சி. எல்லம்மாளும் அவரது மகளும் உள்ளே கழுத்தறுத்து கொல்லப்பட்டு கிடந்தது அவர்களை நிலைகுலைய வைத்தது. சம்பவ இடத்தை கட்டுக்குள் கொண்டு வந்த போலீசார் அந்த வீட்டினுள்ளிருந்து தாய் மகளின் சடலங்களை மீட்டு வெளியே கொண்டு வந்தனர். மோப்ப நாயும் முடிந்தவரை வட்டமடித்து பார்த்தும் கூட எந்த தடயமும் கிடைக்கவில்லை. குற்றவாளிகளை கைது செய்யாமல் இறுதி ஊர்வலத்தை நடத்த மாட்டோம் என ஒட்டுமொத்த ஊரும் சொர்க்கரதத்தை சாலையில் நிறுத்திவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். யார் இந்த எல்லம்மாள்? கொலை நடந்தது எப்படி? மகளையும் சேர்த்து கொலை செய்ய காரணம் என்ன? கிருஷ்ணகிரி மாவட்டம் பாஞ்சாலியூர் அருகே உள்ள யாசின் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவரது மனைவிதான் எல்லம்மாள். இவர்களுக்கு திருமணமாகி ஒரு மகன், 2 மகள்கள் என மொத்தம் 3 பிள்ளைகள் இருந்தனர். ஆனால் காலப்போக்கில் கடந்த 2018ஆம் ஆண்டு சுரேஷ் உடல்நலக்குறைவால் இறந்துவிட அடுத்த சில மாதங்களில் ஒரு மகளும் விபத்தில் பலியாகியிருக்கிறார். இதனை அடுத்து 15 வயதான மகன் பெரியசாமி, 13 வயதான மகள் சுசிதாவுடன் யாசின் நகர் பகுதியில் வசித்து வந்திருக்கிறார் எல்லம்மாள். பிள்ளைகள் இருவரும் அருகே உள்ள அரசு பள்ளியில் படித்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் கடந்த 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை எல்லம்மாள் மற்றும் அவரது 13 வயது மகள் சுசிதா ஆகியோர் கொடூரமான முறையில் கழுத்து அறுக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிந்த கிருஷ்ணகிரி தாலுகா காவல்துறையினர் 7 தனிப்படைகள் அமைத்து 100க்கும் மேற்பட்ட போலீசாரோடு தீவிரமாக கொலையாளிகளை தேடி வந்தனர். அதில்தான் கொலை வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகள் 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
கைதானவர்களிடம் நடத்திய விசாரணையில் கொடுத்த கடனை திருப்பிக் கேட்ட பாவத்திற்கு இந்த 3 பேரும் சேர்ந்து எல்லம்மாளையும் அவரது மகளையும் கொன்று போட்ட உண்மை வெட்ட வெளிச்சமானது. கைது செய்யப்பட்ட மூவரும் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அடுத்த குறும்பட்டி பகுதியைச் சேர்ந்த நவீன்குமார், சத்தியரசு மற்றும் காவேரிப்பட்டினம் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த ஹரிஷ். இவர்கள் மூவரும் கஞ்சா போதையில் உலாவரும் போதை அரக்கர்கள். இவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு எல்லம்மாளிடம் 10,000 ரூபாய் வட்டிக்கு கடன் வாங்கியுள்ளனர். ஆனால் அதில் 3,000 ரூபாய் மட்டுமே திருப்பி செலுத்தியுள்ளனர். இதனால் மீதமுள்ள 7,000 ரூபாயை கேட்டு மூவரையும் நச்சரித்திருக்கிறார் எல்லம்மாள். மேலும் அவர்கள் வைத்திருந்த இருசக்கர வாகனத்தை பிடுங்கி வைத்துக் கொண்டு பணத்தை கொடுத்துவிட்டு வண்டியை எடுத்து செல்லுமாறு கராராக கூறியிருக்கிறார். இது அந்த மும்மூர்த்திகளுக்கும் ஆத்திரத்தை கிளப்ப எல்லம்மாளுக்கு ஸ்கெட்ச் போட்டிருக்கிறார்கள். அதன்படி முதலில் ஒருமுறை கொலை செய்ய முயன்றுள்ளனர். ஆனால் அந்த ஸ்கெட்சில் எல்லம்மாள் மிஸ் ஆகியிருக்கிறார். இதனையடுத்து சம்பவத்தன்று மாலை வீட்டில் ஆளில்லாத நேரம் பார்த்து மூவரும் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். அங்கே வீட்டிற்குள் உறங்கிக் கொண்டிருந்த எல்லம்மாளின் வாயை பொத்தி கை கால்களை அமுக்கி கத்தியால் கரகரவென கழுத்தை அறுத்து கொலை செய்திருக்கிறார்கள். அப்போது அங்கு வந்து தாயை கொலை செய்வதை நேரில் பார்த்த எல்லம்மாளின் 13 வயது மகள் சுசிதாவையும் கழுத்தை அறுத்து கொன்றிருக்கிறது அந்த கஞ்சா போதை கும்பல். போதாத குறைக்கு எல்லம்மாள் வீட்டிலிருந்து 50,000 ரூபாய் பணம் மற்றும் 2 தங்கச் செயின், ஒரு மோதிரம் ஆகியவற்றை கொள்ளையடித்து தப்பி சென்றதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து கொலையாளிகள் நவீன்குமார், சத்யரசு, ஹரிஷ் ஆகிய 3 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து நகை மற்றும் பணத்தை மீட்டு தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். 3 இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து 7,000 ரூபாய் பணத்திற்காக தாய் மகள் இருவரையும் கழுத்தை அறுத்து கொடூரமாக கொலை செய்துள்ள சம்பவம் மாவட்டத்தையே பரபரப்பாக்கியுள்ளது.